Tamil சினிமாவில் உச்ச நட்சத்திரமாக இருந்த விஜய் கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன் தமிழக வெற்றி கழகம் கட்சியை தொடங்கி அரசியலுக்கு என்ட்ரி கொடுத்துள்ளார். தனது இலக்கு 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தல் என்று கூறினார். இதனையடுத்து கட்சி நிர்வாகிகளை நியமிப்பது, மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட அமைப்பாளர்களை நியமிப்பது உள்ளிட்ட நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தார். தமிழக வெற்றி கழகம் முதல் மாநாட்டினை விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் மிகவும் பிரம்மாண்டமாக நடத்தினார். இதில் 5 லட்சம் பேர் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டனர். இந்த மாநாடு பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அவரின் அரசியல் செயல்பாடுகளும் தீவிரமடைந்தன. மேலும் தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ளது. இந்த நிலையில் தமிழக வெற்றி கழகத்தில் இரண்டாவது மாநில மாநாடு மதுரையில் ஆகஸ்ட் 25ஆம் தேதி அறிவித்தார். ஆனால் விநாயகர் சதுர்த்தி மற்றும் பல்வேறு அரசியல் காரணம் காட்டி ஆகஸ்ட் 21ஆம் தேதிக்கு மாற்றப்பட்டது. இதனைத் தொடர்ந்து 20 நாட்களுக்கு மேலாக மாநாட்டு பணிகள் நடைபெற்று வந்தது. இதற்காக தமிழகம் முழுவதிலும் இருந்தும் தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் வந்த வண்ணம் உள்ளனர். இந்த நிலையில் தவெக மாநாட்டை ஒட்டி மதுரை மாவட்டம் எலியார்பத்தி, வளையங்குளம், கரியாப்பட்டி ஆகிய பகுதிகளில் அமைந்துள்ள தனியார் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அரசியல் மாநாட்டிற்காக விடுமுறை கொடுப்பது இதுவே முதல் முறை என்று கூறப்படுகிறது.